பசிப்பிணி தீர்க்கும் அன்னமலை முருகன் கோவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கீழ்குந்தாவில் உள்ள ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் எட்டாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு கிருஷ்ணர் என பெயர் சூட்டினார்கள். கிருஷ்ணன் சிறுவயது முதலே முருகன் பெயரை உச்சரித்து கொண்டிருந்தான். திடீரென்று ஒரு நாள் சிறுவன் கிருஷ்ணனை காணவில்லை. அக்கம் பக்கத்தில் தேடினார்கள். அப்போது அவன் கடவுளை தேடி அங்குள்ள சிவன் குகைக்குள் இருந்தான். அங்கேயே மூன்று ஆண்டுகள் முருகன் பெயரை உச்சரித்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவனுக்கு முருகப்பெருமானின் தரிசனம் கிடைத்தது. அவரது கனவில் தோன்றிய முருகப்பெருமான், நான் இங்கேதான் இருக்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு வேள்விகளும் அன்னதானமும் நடைபெற்ற புனிதமான இடம் இது. இங்கு மீண்டும் அன்னதானம் தொடர வேண்டும். நான் இங்கேயே கோவில் கொள்ள விரும்புகிறேன். அதற்கான வேலையை நீ தொடங்குவாயாக என்று கூறிவிட்டு மறைந்தார். ஆனால் ஏழையான கிருஷ்ணனால் எப்படி கோவில் கட்ட முடியும்? அதே நேரத்தில் முருகனின் கட்டளையை நிறைவேற்ற கிருஷ்ணன் கற்களை சேகரித்து வந்து மலைகளில் உச்சியில் அடுக்கிக் கொண்டிருந்தான். இதை பார்த்த ஊர் மக்களும் அவனுடன் இணைந்தனர். இதன் பலனாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கோவில் கட்டி முடிக்கப்பட்டது. அதுவே இப்போது நீலகிரி மாவட்டத்தில் மஞ்சூரில் உள்ள அன்னமலை தண்டாயுதபாணி கோவில். அமைதியை தேடி பலர் இமயமலைக்கு செல்வார்கள். ஆனால் நம் தமிழ்நாட்டிலேயே அதற்கு இணையான புனிதமான இடம் உள்ளது. அதுதான் இந்த அன்னமலை தண்டாயுதபாணி கோவில். மஞ்சூரில் கீழ்குந்தாவை அடுத்துள்ள அன்னமலை முருகன் கோவிலுக்கு செல்லும் வழியில் நம்மை வரவேற்கும் வகையில் அலங்கார வளைவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக இடப்புறம் உள்ள விநாயகரை தரிசனம் செய்ய வேண்டும். விநாயகரை வணங்கிவிட்டு சென்றால் வலப்புறம் அன்னதான கூடம் உள்ளது. இதற்கு அடுத்து வலப்புறம் சென்றால் தண்டாயுதபாணியை தரிசனம் செய்யலாம். கருவறையில் முருகப்பெருமான் கையில் தண்டமேந்தி காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள சிவன் குகை இங்கு வரும் பக்தர்களை கவரும் வகையில் உள்ளது. இது தவிர நாகராஜர் சன்னதி, நவகிரகம் போன்றவற்றை தரிசிக்கலாம். நாகராஜர் சன்னதிக்கு அருகே காட்சிமுனை கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து பார்த்தால் சிவன் குகை மற்றும் மலைகளை வந்து முத்தமிட்டு செல்லும் மேக கூட்டங்களை கண்டு ரசிக்கலாம். கோவையிலிருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் ஊட்டியிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் அன்னமலை முருகன் கோயில் அமைந்துள்ளது. ஊட்டி குன்னூரிலிருந்து மஞ்சூர் குந்தாவுக்கு முப்பது நிமிடங்களுக்கு ஒரு முறை பஸ் இயக்கப்படுகிறது.